அப்படியா? சூப்பராக
செலவு தான் கொடுப்போம். சுற்றி சுற்றி வரணும்னு பார்த்தேன். அது கீதம் பப்ளிகேஷன்ஸ் பெருமையுடன் வழங்கும் காகித கனவுகள் நூல் வெளியீட்டு விழா.
அப்படி போங்க.
இந்த நூலின் கதாநாயகன் ஞானப்பிரகாசம். அவங்க அண்ணன் பேர் சிவபிரகாசமா, யோகப்பிரகாசம். தம்பி பேர் சிவபிரகாசம், தங்கப்பிரகாசம். அப்பா பேர் சிவபிரகாசம். 4 பிரகாசம் இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமானது, ஒருத்தர் புத்தகத்தை எழுதி குடும்பத்தை எல்லாரையும் கூட்டு வந்து நிற்க வச்சு எல்லாருக்கும் கௌரவிக்க வச்சாங்க. அது ஒரு குடும்பம் தான். அவங்க அப்பா அவங்க அம்மாவும் மேடை ஏறி தான் பிள்ளை எழுதின புத்தகத்துக்கு பெரியவங்களை வச்சு கௌரவிக்கப்படுறத அவர் பார்த்து ரசிக்கிறாரு, அவருக்கு கொண்டாட போகிறத இவர் பார்த்து ரசிக்கிறாரு. ஐயன் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி தான். அதாவது தந்தை மகற்காற்றும் உதவி அவன் தந்தை என்னோற்றாம் கொள்ளன் சொல், மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள்ளன் சொல். வாழ்க்கையில் சிவபிரகாசம் கீழே இருக்கும்போது எங்கள் முச்சாமி இன்ட்ரடியூஸ் பண்ணார். இவர் தானே புத்தகம் எழுதினார். அப்போ சோத்துக்கு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டேன். அவர் சானிட்டரி இன்ஸ்பெக்டர்னார். அப்போ புத்தகம் அப்போ எழுதலாம். எங்கள் முச்சாமிக்கு ஒரு பெரிய நல்லது என்னென்னா, ஏன் அவர் குடும்பத்தை கூட்டு வந்தாருன்னா, எல்லோரும் ஆளுக்கு ஒரு புத்தகம் வாங்கிட்டாலே புத்தகம் வித்துரும்ல இலவசமா. ரெண்டாவது, இப்போ எங்கள் அண்ணன் இந்த நூலை வெளியிட்டு அமர்ந்திருக்கும் எங்களின் அதாவது முன்னத்தி ஏறுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி எங்கள் முன்னத்தி ஏர் ஏர்வாடு ஐயா அவர்கள் உட்காந்துருக்காங்க. அதுக்கடுத்து பின்னத்தி ஏர் நாங்கள் 2-3 பேர் இருக்கோம். அதில் ஒன்று எனக்கு முன்னாடி போடுறது இன்னும் ஒன்று உட்காந்துருக்கு, ராசி அளவுக்குன்னு. அவருக்கு ஒரு ராசி இருக்குது. அவருக்கு வந்து ஏன்னா முந்தா நாள் கூட 1 லட்ச ரூபா வாங்கினார் இருக்குது. இப்போ நான் வந்து திடீர் மாப்பிள்ளை, அதாவது இந்த கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை ஓடிப்பிட்டான்னு வச்சுங்க, நம்ம மாமா வீட்டில் எவனாவது இருப்பான்ல, ஏய் வா ஆளையை கட்டுமாங்கல்ல, அது மாதிரி எங்கள் முச்சாமி என்ன பண்ணிட்டாரு, இதில் குறிப்பிட்டு ஒரு பேரை போட்டிருக்காங்க.
அவர் வர இயலாமல் போயிடுச்சு. அது ஒரு உள்நாட்டு கலவரம், அது வேறு, அதுக்குள்ளே நான் போகல. பார்த்தாரு, நான் தான் வேணாண்ணே சிக்கல் வரும் கூப்பிடாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்படியா, நீ வா, நீ வா, நீ வா, நீயே வா. திடீர் மாப்பிள்ளை நான். நமக்கும் இந்த கவிதைக்கும் ஏழாம் பொருத்தம். நமக்கு துட்டு போட்டால் கூட கவிதை வராது. நம்ம காடு மேடு இப்படியே அலைஞ்சு. புரியுதா? ஆமாம், அது உண்மையிலே சத்தியமாக எனக்கு கவிதை வராது. ஆனால் சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு எப்படிங்க கவிதை வரும்? அதாங்க இங்கே கேள்வி. அப்போது ஒரு கவிஞன் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ஆகிருக்காரு, அதான் விஷயம். கடையில் பார்த்தா எங்கள் ஏரியாவுக்கும் அவர் தான் சானிட்டரி இன்ஸ்பெக்டராக இருந்திருக்காரு, எங்கள் ராசியாலம் ஏரியாவுக்கும் அவர் தான் இருந்திருக்காரு. என்ன அப்போ அவர் சுத்தமாக இருக்கிறது, நாங்கள் சுத்தமாக இருக்கிறது உங்களால். சானிட்டரி இன்ஸ்பெக்டரு ஏர்வாடி சொன்னார், ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அவர் ஆஃபீஸுக்கு கூட கூட்டு வந்துட்டார் நினைக்கிறேன். அன்பின் மிகுதியா, அண்டர்லைன் the word, அன்பின் மிகுதியா. என்ன பகலில், அதுவும் புதன்கிழமை 2:30 மணிக்கு எங்கள் கவுன்சிலர் வேறு வந்திருக்காரு, அதுவும் துறப்பக்கத்துலேருந்து. அப்போது ஒரு 2:30 மணிக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குண்டா, உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட வேண்டியது. இதுக்கு சாட்சியாக எங்கள் சர்வோதய ராமலிங்கம் வந்திருக்காங்க, எங்கள் சகோதரி பாக்கியலட்சுமி வந்திருக்காங்க. அவங்க ஸ்ரீதேவி துரையரசன், அவங்க எதில் ஒர்க் பண்ணுறாங்க? அவங்களுமா? ஓ, அவங்களும் உலக தமிழா? ஓ, நீங்களும் உலக தமிழில் இருக்கீங்களா? அவங்க ஓ ஆத்தாடி, எல்லாருமே ஒரே ஆளாளுக்கு ஒரு சிஎன்சி நம்ம கூட இருந்தீங்க, அது வேற விஷயம். ஆனால் அதை விட உலக பண்பாட்டு ஏதோ வாயில வரல, சரி ரைட் அடிங்க. ஆக ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை இவ்வளவு சிறப்பாக கொண்டாடுறதுங்கிறது அது ஒரு வரம். அப்போ நான் கேட்டேன் முச்சாமி, இது எதை பற்றி எழுதியிருக்காரு? அப்புறம் தான் உள்ளே பார்த்தேன், அப்பா அம்மாவுக்கு ஒரு 3 பக்கம் கொடுத்துருக்காரு. அதை விட சந்தோஷமானது 3 அண்ணன் தம்பி, அவங்களுக்கு வாக்கப்பட்ட, இவங்களுக்கு வாக்கப்பட்டு தான் 3 பேர் மேலே இருக்காங்க. கரெக்டு. அவங்க சொந்தம் அப்படி எல்லாரையும் கூப்பிட்டு, நான் கூட நினச்சேன் என்ன அது எல்லாரையும் மேலே கூப்பிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் பொன்னாடை போடுவார் போல அப்படின்னு நினச்சேன். ரொம்ப அதாவது சில விஷயங்களை ஒரு குடும்பத்தோட சந்தோஷப்படுறது இருக்குல்ல, இது ஒரு கவிதை போட்டி விழா, கவிதைக்கு நமக்கு என்னங்க சம்பந்தம், அவர் கவிதை எழுதுறாரு அப்படின்லாம் இல்லாமல் குடும்பம் அது சந்தோஷப்படுறது இருக்குல்லங்க. ஆக நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாரு எங்கள் கதாசிரியர் ஞானப்பிரகாசம். அந்த நிறைவாழ்வுக்கு சொந்தக்காரர்கள் எல்லாருமே கூட வந்து அவரை வாழ்த்துறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். இப்போ அவர் வரவேற்புரை ஆற்றுறது அவங்க அண்ணன், பெரிய அண்ணன், அவர் தான் மூத்தவரா? மூத்தவர். அவர் ரெண்டாவது என்ன பண்ணுறாரு அவர்? ஒருத்தர் பேராசிரியர், அவங்க ரயில்வேல இருக்காராம். எல்லாரும் அரெஸ்ட் பண்ணீங்க. நானுங்க என் அப்பாவை பற்றி சொன்ன உடனே தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதில் ஒரு இடத்துல சொல்கிறாரு, பல நாட்கள் பாதி கூட தூங்கியவரும் இல்லை. இப்போ நான் பாதியில் தான் வாசிக்கிறேன். பல நாட்கள் அப்பா சொல்கிறார், அதீத கோபம் கொண்டவரும் இல்லை, அடுக்கடுக்காய் ஆசைகள் கொண்டவரும் இல்லை, சத்தமிட்ட புன்னகைக்காரரும் இல்லை, எல்லோருக்கும் சண்டைக்காரரும் இல்லை, ஆனால் எதையும் விட்டு தந்தவரும் இல்லை, பிள்ளைகளை கொஞ்சியவரும் இல்லை, கொஞ்சாததால் எதையும் செய்ய மறந்தவரும் இல்லை. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா எங்கள் அப்பா எனக்கு முத்தமே கொடுத்ததில்லை. எங்கள் அப்பா கதைக்கு வரேன். எங்கள் அப்பா எனக்கு முத்தமே கொடுத்ததில்லை. ஏன்னு கேட்டார். சார் நான் வர்றேன் ஓடுறேன் அப்படிம்பாரு. ஏன்னா பீடி நாத்தம் சகிக்காது. என்ன, அவருக்கு இப்போ 96 வயசு, 93, 92, 93ல் ரிட்டையர்ட் ஆக போகிறாரு. அப்போ எனக்கு ஒரு லெட்ரு வருது. அப்போ இல்லை லெட்ரு இருக்கும்ல, அதில் டேய் நான் இனிமேல் உனக்கு அப்பனும் இல்லை, நீ எனக்கு பிள்ளையும் இல்லை, உன்னைய பெற்றதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு லெட்ரு. நான் எங்கள் அம்மாட்ட, அப்போல்லாம் பிபி நம்பர் தானே, எங்கள் அம்மா பெரிய கடை தெருக்கு காய்கறி வாங்க போவாங்க. போகிற வழியில் என் ஃப்ரெண்டு கடை இருக்குது, அவன்கிட்ட சொல்லி, டேய் அம்மா வரும் கூப்பிட்டு ஃபோனை கொடுறா, ஃபோனை கொடுத்து அதை பேசுகிறான்னு ஃபோன் பேசினேன். எங்கள் அம்மா சொல்லிச்சு, ஏண்டா என்னப்பா செஞ்ச, உங்கள் அப்பா ரொம்ப கோபமாக இருக்காருன்னு. நான் என்ன செஞ்சேன் தெரிலப்பா, ஏதோ காரில் கடத்திட்டு போயிட்டாங்களா அவரை. காரில் கடத்திட்டு போயிட்டாங்களா? சரின்னு என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு, டேய் எங்கள் வீட்டில் போய் எங்கள் அப்பாட்ட என்னென்ன நடந்துன்னு கேளுன்னு. என்ன பண்ணியிருக்காரு, ஹைவேஸில் அப்பா பியூனா வேலை பார்த்தாரு. ஒரு கார் வந்துருக்கு. கார் வந்தோடனே உங்கள் பையன் மதுரையில் இருக்கான், உங்களை கூட்டு வர சொன்னான் அப்படின்னு இவர் ஏன் எதுக்குன்னு கேட்டுருக்கலாம்ல. இவர் பாட்டுக்கு ஏறி உக்காந்துட்டார். இந்த படத்தில் வர மாதிரி நடுவில் உட்கார இங்கிட்டு ஒருத்தன் இங்கிட்டு ஒருத்தன் இப்படி குத்திருக்கான் போகும்போதே. ஏய் உன் பிள்ளைய ஒழுங்காக இருக்க சொல்லு.
உன்னையும் கொன்று விடுவோம், உன் குடும்பத்தையும் கொன்றுவோம், உன் பையனையும் கொன்றுவோம் அப்படிங்கிறாரு. போகிறவங்கள, ஏப்பா என்னப்பா என் பையன் கூப்பிட்றானீங்க, உன்னை கொல்றது தான் கூப்பிட்டு போகிறேன்றார் அவர். நீ யாரை பற்றி பேசுகிற? இவர் உன் பையனை பார்த்தான். யோ அவனை தலைமுழுகி ரொம்ப நாள் ஆச்சா, நீ என்ன என்னைய கூப்பிட்டு போகிற? இவர் சரி, இதை கூப்பிட்டு போனால் பிரயோஜனம் நடு ரோட்டில் விட்டு போயிட்டாங்க. எங்கள் அருப்புக்கோட்டை காரியாபட்டி ரோடு தாண்டின உடனே மதுரை போகிற வழியில் நடு ரோட்டில் இறக்கி விட்டு போயிட்டாங்க. போயிட்டு தான் அந்த கோவத்தில், அப்போ வந்து பஸ்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக கிடையாது, நடந்தே போயிருக்காரு கோவத்தில். காரியாபட்டிலேருந்து பஸ்ஸில் போகலாம், அதுவும் இல்லை, கோவம் போய் தாய் வச்சிருவேண்டான்னு சொல்லுவார் பாருங்க, அது மாதிரி ஒரு லெட்ரு. அப்போ நான் அன்பான ஆட்சி நடந்ததில், அந்த ஆட்சியில் எங்கள் அப்பாவை கடத்திட்டாங்க. அதான் விஷயம். இப்போ எங்கள் அப்பாவை வந்து ரொம்ப 4 வருஷம் என் கூட பேசவே இல்லைங்க. 4 வருஷம் பேசவே இல்லை. நானும் ஊருக்கு போகல, ஊருக்கு போனால் வெட்டுவார். ஆனால் பெரியார் விருது எனக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. பெரியார் விருது அனௌன்ஸ் பண்ணையில் நான் அந்த எதுக்காக சொல்ல வரேன்னா, அப்பாவை கௌரவிக்கிறதுங்கிறது அது ஒரு பெரிய குடுப்பனைங்க. அப்பாவை அம்மாவையும் நீங்கள் நம்ம காலத்தில் அவங்கள கூப்பிட்டு கௌரவித்து அவங்க சந்தோஷப்பட வைக்கிறது மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து வரம். அது வந்து எங்கள் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் பண்ணதுனால அதை நான் இதை எங்கள் வாழ்க்கையில் நடந்ததை சொல்லணும்ல. எனக்கு வந்து 7ஆம் வகுப்பு படிக்கும்போது, 5ஆம் படிக்கும்போது ஸ்கூலில் ஃபீஸ் கட்டணுன்னா 6ஆம் வகுப்புலேருந்து 7ஆம் வகுப்பு, அப்போ 30 ரூபா கட்டணும். எங்கள் அப்பாட்ட எங்கள் அம்மாட்ட போய் நான் கேட்பேன். ஏன்னா எங்கள் அப்பாட்ட இது வரைக்கும் நான் 96 வயசு இது வரைக்கும் அவர் முன்னாடி நான் உட்காந்ததே கிடையாது. அப்போ ஆஃபீஸ் போகிறா அப்படின்ட்டு போயிட்டார். ஆஃபீஸ் போனால் அவர் 9 மணி, நான் வெளியே நிற்கிறேன். எங்கள் அப்பா பியூங்கிறதுனால வாசலில் காரில் ஆஃபீஸர்லாம் வருவாங்க. எங்கள் ஏர்வாடின ஆஃபீஸர் தானே, என்ன வங்கி அதிகாரி, நீங்கள் தான் சானிட்டரி இன்ஸ்பெக்டர். ஓ, நீங்கள் காரில் வரும்போது இந்த கடைநிலை ஊழியர் வந்து கதவை திறப்பாங்கல்ல, அது மாதிரி எங்கள் அப்பா வந்து திறக்கிறது இல்லையா? எங்கள் அப்பா போய் கதவை திறக்கிறாங்க, நான் நின்று பார்க்குறேன். அவர் கொண்டு வந்த ஃபைலு சாப்பாடு கூடையெல்லாம் கொடுப்பாங்க. எங்கள் அப்பா கதவை பூட்டிட்டு வருவாங்க. மறுபடியும் ரெண்டாவது இன்னொருத்தர் வருவார், அவருக்கும் கதவை திறப்பாங்க எங்கள் அப்பா. நான் நிற்பேன், இல்லை அப்படின்னு போவார். மூணாவது ஆள் வருவார், அவர் கான்ட்ராக்டராக இருப்பார். அவர்கிட்ட ஒரு 50 ரூபா கடன் வாங்கி, ஏங்க எங்கள் பையன் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும், ஒரு 50 ரூபா கொடுங்கன்னு சொல்லி, எங்கள் அப்பா டேய் 30 ரூபாயை கட்டிட்டு 20 ரூபாய் கொண்டு அம்மாட்ட கொடு அப்படின்னு சொல்லுவார். இது ஒரு காலம். நான் சொல்ல 60, 60, 70. இது அப்படியே 2010 அப்போது வந்து அரசாங்கம் எனக்கு வந்து பெரியார் விருது அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பெரியார் விருதுக்கு நாளைக்கு கொடுக்குறாங்கன்னா இன்றைக்கி எனக்கு ஒரு ஃபோன் வருது. ஐஏஎஸ் ஆஃபீஸர் பேசுகிறாரு. இந்த மாதிரி நீங்கள் ஒன்றும் இல்லைன்னா நாளைக்கு நாங்கள் எத்தனை மணிக்கு வரணும், உங்களை கூப்பிட்டு போய் பெரியார் விருது வாங்க வச்சுட்டு உங்களை கொண்டு வந்து வீட்டில் விடணும், அது புரோட்டோக்கால், உங்களை எப்போ வந்து நாங்கள் கூப்பிடன்னு கேட்குறாரு அந்த ஆஃபீஸர். இது புரோட்டோக்கால் என்ன? ஆமாம், சரி அப்படியே கட் பண்ணுங்கள் நான் சொல்கிறேன்ட்டு நேரா நான் சிஎம் ஃபோன் பண்ணேன். அப்போ கலைஞர் தான் சிஎம். ஆனால் இந்த மாதிரி இப்படி ஒரு புரோட்டோக்கால் இருக்கான். கலைஞர்கிட்ட என்ன ஃபோன் பண்ணி கேட்டேன். அண்ணே உங்களை பார்க்கணுமே என்ன. வாங்க அண்ணா. நேராக போனேன், நன்றி சொன்னேன். சரி அப்புறம் இல்லை ஏதோ இந்த பரிசு வாங்குறவங்க, அந்த விருது வாங்குறவங்களை கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து விடுவாங்களாமே, வாங்க வச்சுட்டு கொண்டு வந்து. ஆமாம், பெரியார் விருதுன்னு சாதாரண விஷயமானார். நான் இப்போ பெரியார் விருதை பற்றி பேசுகிறது இல்லை தெரியுமாண்ணே. ஏன்னா போன பீரியடில் வளர்மதிக்கு கொடுத்தாங்க. அதுலேருந்து நான் பெரியார் விருதை பற்றியே பேசுகிறது இல்லை. நானும் பெரியார் விருது வாங்கினேன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா வளர்மதிக்கு பெரியார் விருது கொடுத்தா வழங்குமா அது அப்படின்னு. அப்போ என்னாச்சு, என்ன பண்ணார், ஒன்றும் இல்லைண்ணே, எங்கள் அப்பாவை கூட்டு போக சொல்லுங்கண்ணே. நான் விருது வாங்க எங்கள் அப்பாவை கூட்டு போக சொல்லுங்கண்ணே. அப்படி பார்த்தாரு. அவர் பக்கத்துல தான் பொத்தான் இருக்குமே, ஒரு பொத்தான் அமுத்தி கோபால் என்ன சொல்லுதோ செய்யுங்கன்னு சன்மானம் சொல்லிட்டார். நான் உடனே அடுத்த நாள் எங்கள் அப்பாட்ட போய் சொல்கிறேன், எப்பா நாளைக்கு 3 மணிக்கு ரெடியாக இருங்க, ஒரு கார் வரும், உங்களை கூப்பிட்டு போவோம். ஏ போடா அண்ணாரு. இருங்கப்பா அத்தானை கூட கூட்டுங்கன்னு எங்கள் அத்தானை ரெடி பண்ணி 2 பேர் இருக்காங்க. ஒரு கார் ஆஃபீஸ்குள்ளே வருது, ஒரு சைரன் காரு. ஒரு பெரிய ஆஃபீஸர் கதவை திறக்கிறாரு. எது அதான் நோட் பண்ணோம், பெரிய ஆஃபீஸர் கதவை திறக்கிறாரு. கதவை திறக்கும் போது தான் ஒரு பிள்ளை விழுது. கதவை திறக்கிறாரு, எங்கள் அப்பா உள்ளே ஏறுறாரு. அதாவது வாழ்க்கையில் நாங்கள்லாம் ஒளிஞ்சு பார்க்குறோம். அப்பாவுக்கு ஒரு ஆஃபீஸர் கதவை திறக்கிறாரு, நாங்கள் ஒளிஞ்சு பார்க்குறோம், அவர் கதவை சாத்துறாரு. இவர் கதவை திறந்தது எனக்கு ஞாபகம் வருது. ஏன்னா இவர் அந்த காலத்தில் கதவை திறந்தார்ல, அப்போ அந்த நினைவு தான் இப்போ இவங்க அப்பா அம்மாவை மேடையில் ஏற்றி இப்போ வந்து அவர் பொன்னாடை போத்துனது ஒரு, அதாவது இன்றைக்கி இந்த பழசெல்லாம் இப்போ இந்த செல்ஃபோனுங்கிற ஒரு சனியை வந்த பிறகு எல்லாத்தையும் மறந்துட்டோம். அது ஒரு நமக்கு பையிலே இருக்கிற ஒரு சனியந்தான். அதில் நிறைய விஷயம் நல்லது இருக்குது, நல்லது மட்டுமே இருக்குதுன்னு நினைக்க வேணாம். ரொம்ப நாசமாக போனதெல்லாம் இருக்குது. அது வந்து நம்மளை சீரழிச்சிருச்சு. இந்த செல்ஃபோன் யுகத்தில் செல்ஃபோனை பார்க்காம இவ்வளோ பேர் உட்காந்துருக்கிறதுங்கிறதே அது இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு வந்து அது ஒரு பெரிய அதான் இந்த நேரத்தில் திடீர் மாப்பிள்ளையாக என்னை அழைத்து இந்த இப்போ எனக்கு ஒரு சீல்டு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதே டூப்ளிகேட்டு அடிக்கலை. திடீர் மாப்பிள்ளை நீங்கள் யோசிக்கலாம், ஏங்க உங்களுக்கு பொன்னாடை போட்டு சீல்டு கொடுத்தாங்க அப்புறம் எப்படிங்க திடீர் மாப்பிள்ளைங்கிறீங்கன்னு. அது இன்னொருத்தர் ஃபோட்டோக்கு எடுத்துட்டு டபக்குன்னு வாங்கிட்டாரு. அவர் புச்சாமி பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப புத்திசாலி அவர். அது அப்போ தான் என் முன்னாடி இருக்குது, ஏங்க இது வேறு ஆள் எடுத்துட்டு போயிருங்கன்னு. எதுக்குன்னா நூலை கொண்டு போய் சேர்க்கறது ஒரு பெரிய கலைங்க. ரெண்டாவது இப்போ வந்து படிப்பு குறைஞ்சிருச்சு, புத்தக விற்பனை குறைஞ்சிருச்சு, புத்தகம் படிக்கிறவன் குறைஞ்சிட்டான் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஒரு அப்படியே இலையோடு போயிட்டே இருக்கும். அதுக்கு நடுவில் வாசிப்பை மையப்படுத்தி ஒரு புத்தக ஒரு எங்கள் கவி, அதுவும் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் அவர் வேலையை விட்டுட்டு மற்ற வேலையை பூரா பார்க்குறாரு. அவர் வேலை பார்க்க மாட்டார், அவர்
ராத்திரி 12 மணிக்கு வேலை பார்த்துட்டு இருக்காரு சார்.
எந்த வேலையா?
நைட் வேலை, நைட் டியூட்டி.
அதான் கேட்டேன். அப்போது இவ்வளவும் பார்த்தீங்கன்னா நான் மாற்றா நினச்சி ஏதோ இல்லை நாசமாக போச்சு படிப்பு அப்படிங்கிற நினைக்கிற இடத்துல இல்லையா, படிக்கிறாங்க, இங்கே பாரு இவ்வளோ பேர் வராங்க, இவ்வளோ பேர் வாங்குறாங்க, இவ்வளோ பேரை நம்ம கௌரவிக்கிறோம், இவ்வளோ பேரை நான் வாங்க வைக்கிறோம், பார்க்க வைக்கிறோம், பேச வைக்கிறோங்கிறதே ஒரு பெரிய கலை. இந்த கலைக்கு உரித்தான எங்கள் கவிதை ஆசிரியர் ஞானப்பிரகாசம் அவர்களுக்கும் எங்கள் முச்சாமி அவர்களுக்கும் வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.